ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
பேருந்து பயணத்தில் திடீர் பிரசவ வலி, பதறிப்போன கர்ப்பிணி கணவன். சமயோசிதமாக டிரைவர் செய்த வேலை. டெலிவரி ரூமாக மாறிய அரசு பேருந்து, டிரைவருக்கு குவியும் வாழ்த்துகள். கேரள மாநிலம் மலப்புரம் அருகே உள்ள திருநாவயா பகுதியைச் சேர்ந்தவர் 37 வயது பெண். நிறைமாத கர்ப்பிணியான இவர் தனது கணவனுடன் திருச்சூரில் இருந்து தொட்டில்பாலம் நோக்கி அரசு பேருந்து ஒன்றில் பயணித்தார். இவர்கள் பயணம் செய்த பேருந்து பெரமங்கலம் வழியாக சென்றபோது அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு திடீரென பிரசவ வலி ஏற்பட்டது. இதனால் பதறிப்போன கணவர் என்ன செய்வதென புரியாமல் திகைத்தபடி இருந்துள்ளார். இதை கவனித்த சக பயணிகளும் கண்டக்டரும் இது குறித்து பேருந்து ஓட்டுநரிடம் கூறியுள்ளனர். பிறகு அனைவரும் கலந்தாலோசித்து அருகில் ஏதாவது தனியார் மருத்துவமனை இருக்கிறதா என யோசித்துள்ளனர். அதன்படி உடனடியாக அருகில் இருந்த அமலா மருத்துவமனைக்கு பேருந்து கொண்டு செல்லப்பட்டது. அப்போதும் அந்த பெண் பிரசவ வலியில் அலறி துடித்துள்ளார். இதையடுத்து மருத்துவமனை வாசலில் பேருந்து நிறுத்தப்பட்டது. பெண்ணின் கதறல் சத்தத்தை கேட்ட டாக்டர்கள் சற்றும் தாமதிக்காமல் பேருந்துக்கு ஓடி வந்தனர். நர்ஸ் உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் ஸ்ட்ரெச்சரை எடுத்து பஸ்ஸின் வாசலில் வைத்து பெண்ணை மீட்க முயன்றனர். ஆனால் கர்ப்பிணி பெண்ணுக்கு வலி அதிகரித்ததால் அவரை பேருந்தில் இருந்து மருத்துவமனை வளாகத்திற்குள் கொண்டு செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டது. மேலும் பேருந்திலேயே பெண்ணுக்கு பனிக்குடம் உடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் நொடியும் தாமதிக்க கூடாது என முடிவெடுத்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் மருத்துவ உபகரணங்களுடன் அரசு பேருந்துக்குள் நுழைந்தனர். பின்னர் பேருந்தில் வைத்தே பெண்ணுக்கு பிரசவம் பார்க்கப்பட்டது. பிரசவத்திற்கு பின்னர் தாயும் சேயும் நலமாக மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதற்கிடையே கர்ப்பிணிக்கு அரசு பேருந்துக்குள்ளேயே பிரசவம் பார்க்கும் பரபரப்பான காட்சிகள் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள கேமராவில் பதிவாகியிருந்தது. இந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி தற்போது பலராலும் பகிரப்பட்டு வருகிறது. KSRTC பேருந்து ஊழியர்களும் மருத்துவ குழுவினரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு தாயையும் சேயையும் காப்பாற்றியதற்கு பலரும் பாராட்டுகள் தெரிவித்து வருகின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.